السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் மனிதன் இன்றைக்கு பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த உலகம் சார்ந்த, உலகத்தின் படைப்புகள் சார்ந்த, இந்த உலகத்தின் முன்னேற்றம் சார்ந்த ஆய்வுகளாக, அந்த ஆய்வுகளின் முடிவுகளாக இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் ஒருபுறம் இருந்தாலும், மனிதன் மனிதனுக்குள்ளாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனித உடல்களில் மனங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை குறித்தும் மனிதன் ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறார். அப்படி பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டு கொண்டே இருந்தாலும் அதில் ஒரு சில ஆய்வுகள் நாம் சற்று நிதானித்து அதை கவனம் எடுத்து அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த வகையில இரண்டாயிரத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட இந்த காலகட்டத்தில் மட்டும் உலகளவில் பதினெட்டு சதவீதமான மக்கள் ஒரு விதமான மன வெறுமைக்கு உள்ளானவர்களாக தம்முடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஆய்வுகளை சமர்ப்பிக்கிறார்.
மனித வாழ்வில் வாழ்வை பற்றிய ஒரு ஆர்வம் இல்லாமல் ஒரு வெறுப்பும் ஒரு சலிப்பும் ஒரு எரிச்சலும் ஒரு வெறுமையும் மன நிறைவற்ற நிலையும் மனிதன் அடைந்திருக்கிறான். இதை இன்றைய நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டாம் இந்த காலகட்டத்தோடு நாம் கணக்கிட்டால் இந்த சதவீதம் இன்னும் அதிகரிக்க கூடும், இன்னும் அதிகமாக கூடும் என்று கவலை தெரிவிக்கிறார்கள். அந்த அளவிற்கு மனித உள்ளங்கள் சோர்வடைந்த நிலையில், மன நிறைவற்ற ஒரு நிலையில் மாறிக்கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை சூழலை நாம் அடைந்திருக்கிறோம். மனித வாழ்வில் ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலையை மனிதன் எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இப்படி உலகம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால், இதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொண்டு நாம் நம்முடைய வாழ்வை, நம்முடைய மனதை மன நிறைவோடு அமைத்துக் கொள்வதற்கு, மன நிம்மதியோடு அமைத்துக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான வழிகள் என்ன என்பதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதற்கான ஒரே வழி இஸ்லாம் மட்டும்தான். உலகில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைகளின் அடிநாதத்திற்கும் இஸ்லாம் தீர்வு சொல்லும். அந்த வகையில் மனித மனங்களில் ஏற்பட்டிருக்கிற, ஏற்பட போகிற அந்த மன வெறுமைகள் நீங்க வேண்டும் என்றால், மன நிறைவுகள், மன நிம்மதிகள் ஏற்பட வேண்டும் என்றால், அங்கே இஸ்லாம் தான் அதற்கான தீர்வை தரக்கூடியதாக இருக்கிறது. இதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றார். ஃபித்ரத்தல்லாஹ் அல்லதி ஃபத்தரன் நாஸ அலைஹா. நாம் இந்த மனித சமுதாயத்தை இயற்கை தன்மையின் மீது, இயற்கை மார்க்கத்தின் மீது அமைத்திருக்கிறோம். அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை பற்றி பேசுகின்ற பொழுது, இந்த இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம் தெரியுமா? இது இயற்கை தன்மையோடு அமைந்திருக்கிற மார்க்கம். இங்கே ஒரு மனிதன் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ளக்கூடிய அம்சம் இல்லை. நம்மை நாமே துன்புறுத்திக் கொள்ளக்கூடிய, நம்மை நாமே வேதனை செய்து கொள்ளக்கூடிய, நமக்கு நாமே தீங்கு ஏற்படுத்தக்கூடிய எந்த அம்சத்தையும் மார்க்கம் எப்போதும் எங்கும் சொல்லவே இல்லை. இன்னும் ஒருபடி மேலே போய் ஒருவர் தம்முடைய வாழ்வில் தனக்குத்தானே தீங்கிழைக்கக்கூடிய காரியத்தை ஏதாவது ஒன்றை செய்வார் என்றால் அதை செய்யக்கூடாது, அது தப்பு என்று தடுக்கிற மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அதை மார்க்கம் என்ற பெயரில், நன்மை என்ற பெயரில் செய்தாலும் சரி, நான் காலம் முழுக்க நின்று வணங்க போறேன், காலமெல்லாம் நோன்பு நோக்க போறேன் என்று இதை ஒரு நன்மையாக நினைத்து ஒருவர் செய்தாலும் கூட, அப்படி காலம் முழுக்க நோன்பு நோக்கிறதுலாம் அல்லாஹ்வுக்கு தேவையே இல்லை, அது நன்மையே இல்லை. கால்களுக்கு வலிக்க வலிக்க இரவெல்லாம் முழுக்க முழுக்க நான் வருடம் முழுக்க மாதம் முழுக்க நின்று வணங்கிக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லக்கூடியது தேவையே இல்லை, அது அல்லாஹ்விடத்தில் நன்மையே இல்லை என்று சொல்லி மனிதன் தன்னைத்தானே வருத்தக்கூடிய, தனக்கு துன்பம் தரக்கூடிய விஷயத்தை அதை மார்க்கம் அனுமதித்திருக்கிற, மார்க்கம் வழிகாட்டிய இபாதத்துகளை அந்த இபாதத்துகளில் செய்ய முயன்றாலும் கூட மார்க்கம் தலையிட்டு அது தப்பு, அது கூடாது, அதை தடுக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக, அதிலிருந்து தவிர்ந்து வர சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருப்பதை பார்க்கிறோம். அப்ப எந்த வகையிலும் மனிதனுக்கு துன்பம் தருகிற, தீங்கு தருகிற, மனிதன் தனக்குத்தானே நோவினை தரக்கூடிய எந்த விஷயத்தையும் மார்க்கம் சொல்லாது, அப்படி செய்வதையும் மார்க்கம் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த இயற்கை தன்மையில் அமைந்திருக்கிற இந்த மார்க்கம் எல்லாவற்றிற்குமான தீர்வை மனித இனத்திற்கு தந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் மனிதன் அடைந்திருக்கிற இந்த மன சோர்வுகள் நீங்கி, மன வெறுமைகள் நீங்கி, மன புத்துணர்வும் மன நிகழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கான வழிமுறைகள் என்ன என்று மருத்துவர்கள் ஆய்வு செய்கிறார்கள், மனோதத்துவ நிபுணர்கள் ஆய்வு செய்கிறார்கள். அதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உடலில் மனித இயக்கத்திற்கு அவசியமாக இருக்கக்கூடியது நரம்பியல் அமைப்புகள் தான். அப்படித்தானே? நரம்பு தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. நம்முடைய விரல் அசைவிலிருந்து, கண் சிமிட்டக்கூடிய அசைவிலிருந்து, நடையிலிருந்து நம்முடைய எல்லா உடல் அங்கங்களும் நரம்புகளால் பின்னி பிணைக்கப்பட்டதாக இருக்கிறது. ஒரு நரம்பை சுண்டி இழுத்தாலும் மனுஷன் நில குறைஞ்சு போயிடுவான். இப்ப மனித உடலை கட்டமைத்திருக்கிற மனித செயல்பாடுகளை வடிவமைக்கிறதில் மிக முக்கியமாக இருப்பது மனித உடலில் இருக்கக்கூடிய நரம்பியல் அமைப்புகள். இது ஒருபுறம் இருந்தாலும் மனித உடலில் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள் மனிதனுக்குள்ளாக அவனுடைய உடலுக்குள்ளாகவே சில ரசாயன மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அவன் மரணிக்கிற வரை நடந்து கொண்டே இருக்கும். அந்த ரசாயன மாற்றங்களும் மனித வாழ்வை தீர்மானிக்கிறது, மனித செயல்பாடுகளை தீர்மானிக்கிறது என்று ஆய்வாளர்கள், மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காட்சி பார்க்கிறோம். உதாரணத்திற்கு பசிக்கணும், ஒரு மனுஷனுக்கு பசிங்கிற உணர்வு வரணும்னா அவனுடைய உடம்புல, அவனுடைய வயிற்றுல ஹெச்சிசிஎல் என்று சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம் சுரக்கணும், ஒரு சுரப்பி சுரக்கணும்.
அந்த சுரப்பி சரியா வயிற்றுல சுரக்கலன்னா பசிங்கிற உணர்வே வராது, சாப்பிடணுங்கிறதே தோணாது. இப்படியான ஒரு நிலையை மனிதன் அடைந்து விடுவார். அப்ப பசி என்ற உணர்வு நமக்கு ஏற்படணும்னாலும் கூட வயிற்றில அதற்கென்று ஏற்படக்கூடிய, அதற்கென்று சுரக்கக்கூடிய சுரப்பு சரியா சுரக்கணும். அல்லாஹ் மனிதனை நீரிலிருந்து படைத்தேன் என்கிறான். அப்படியான மனித உடல்கள் அதில் முக்கால்வாசி சதவீதம் நீர்மைத்தன்மை கொண்டதாகத்தான் இருக்கிறது. அந்த நீர்மத்தன்மையில மனிதனுக்குள்ளாக பல ரசாயன மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கு. தூங்கணுமா, தூக்கம் வர்றதுக்கு இந்த ரசாயனம் சுரக்கணும். ஒருவன் சிரிக்கணுமா, சிரிக்கும் போது இந்த ரசாயனம் சுரக்கும். கவலைப்படுறானா, கவலை ஏற்படும் பொழுது இந்த ரசாயனம் சுரக்கணும் என்று சொல்லி நம்முடைய வாழ்வில் நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா உணர்வுகளுக்கு பின்னாலும் மனித உடலில், மனித மூளையில் சில ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படியான அந்த ரசாயன மாற்றங்கள்ல மனித மனங்களில் மன நிறைவை ஏற்படுத்த வேண்டும், மன நிறைவை ஏற்படுத்தக்கூடிய மன நிம்மதியை, மன சந்தோஷத்தை மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான நான்கு ரசாயனங்கள் மனித உடலில் சுரக்கிறது என்று கண்டறிகிறார்கள். அது என்ன? எண்டோர்பின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன், டோபமைன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன், செரட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன், ஆக்சிடோசின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன். இந்த நான்கு ஹார்மோனும் மிக மிக முக்கியமான ஹார்மோன்களாக மனித மனங்களில் நிம்மதியை, சந்தோஷத்தை தரக்கூடிய ஹார்மோன்களாக இருக்கிறது என்று இன்றைக்கு கண்டுபிடிக்கிறார்கள். அப்ப இந்த ஹார்மோன் எந்த மனிதனுடைய உடம்பில் சீராக முறையாக சுரந்து கொண்டிருக்குமோ அந்த மனிதனிடத்தில் கவலைக்கு, மன வெறுமைக்கு, மன நொந்து போய், மனம் உடைந்து போய் மன அழுத்தத்திற்கு செல்ல வேண்டிய தேவை அவசியம் அங்கு ஏற்படவே ஏற்படாது. இந்த ஹார்மோன் ஒரு மனித உடலில் சீராக சுரந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே மன நிறைவு இருக்கும், மன வெறுமை நீங்கி இருக்கும், மன நிம்மதியான ஒரு உணர்வை உளப்பூர்வமாக மனிதன் அனுபவிக்க முடியும். அப்ப இது நடக்கணும்னா இந்த ரசாயனம் சுரக்கணும். இந்த ரசாயனம் சுரக்கணும்னா என்ன பண்ணணும்? அதற்கான வழிகளையும் சொல்றான். இந்த எண்டோர்பின் என்று சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் மனித உடலில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதோடு இது இயற்கை வலி நிவாரணியாக செயல்படுகிறது என்று சொல்கிறார்கள். கடுமையா வேலை செஞ்சு உடம்பெல்லாம் வலிக்கும். அந்த வலியை இயற்கையாகவே நம்முடைய உடலே நமக்கு அந்த நிவாரணத்தை வழங்கும். அந்த உடல் வலிகளை நம்முடைய உடலுக்குள்ளாகவே இயற்கை வலி நிவாரணையாக செயல்படக்கூடியதுதான் இந்த எண்டோர்பின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன்.
இந்த ஹார்மோன் எப்ப மனிதனுடைய உடலில் சீராக சுரக்கும்னா அதற்கான வழிமுறையை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் சீரான உடல் பயிற்சியை தன்னுடைய வாழ்க்கையில மேற்கொண்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. சீரான உடல் பயிற்சி ஒவ்வொரு நாளும் அந்த மனிதன் செயல்படுத்தி தம்முடைய வாழ்வில் முறைப்படுத்தி கொண்டு வரும் பொழுது இந்த ஹார்மோனின் சுரப்பு அந்த மனித உடம்பில் சீராக இருக்கும். உடல் பயிற்சின்னா அதுக்குன்னு ஜிம்முக்கு போய் ஆயிரம் ரூபாய் கட்டி டெய்லி காலையில ஈவினிங் போய் வெயிட்டை தூக்கி மாங்க மாங்கன்னு அப்படி சிரமப்படணும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. டெய்லியும் காலையில ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நேரத்தை ஒதுக்கி போய் வாக்கிங் போயிட்டு வந்து அப்படி நேரத்தை செலவழிக்கணும், செய்யலாம். ஆனா அது மட்டும்தான் செஞ்சு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப மனித உடலில் உடல் பயிற்சிகள் செய்வதன் மூலம் இந்த எண்டோர்பின் ஹார்மோன் சுரக்குதுன்னா அந்த ஹார்மோனை அதிகம் மனித உடலில் சுரப்பதற்குண்டான பயிற்சிகளில் ஒரு பயிற்சி நடை பயிற்சி அப்படிங்கிறார். ஒரு மனிதன் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது அவன் தொடர்ந்து நடைபயிற்சியை மேற்கொண்டால் இந்த ஹார்மோன் அவன் உடம்புல சீரா இருக்கும். அதுக்கு என்ன செய்யறது? ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த அந்த வழிமுறையை, அந்த நெறிமுறையை நாம் கடைபிடிக்க தொடங்கினாலே இந்த நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும். எப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மன் தத்தஹர ஃபீ பைத்திஹி சும்ம மஷா பைத்தி மின் புயூத்தில்லாஹ் லியக்திய ஃபரீலத்தன் மின் ஃபராயிலில்லாஹ். யார் வீட்டிலேயே அழகிய முறையில் ஒழு செய்துவிட்டு அல்லாஹுடைய பள்ளிவாசலை நோக்கி அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்டு வருகிறாரோ, கானத் ஹத்துவத்தாஹு இஹ்தாஹுமா தஹுத்து ஹத்திஅத்தன், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் அவருடைய பாவங்களில் ஒரு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். வல் உஹ்ரா தர்ஃபவு தரஜத்தன், மற்றொரு எட்டிற்கு அவருடைய நன்மைகள் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். தொழுகைக்காக பள்ளிவாசலை நோக்கி நாம் நடந்து வரக்கூடிய அந்த நடை, நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ்விடத்தில் நமக்கு நன்மை பதியப்படுகிறது, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தீமைகள் மன்னிக்கப்படுகிறது. அத்தோடு சேர்த்து அல்லாஹ் இந்த உலகத்திலும் அதற்கான நன்மையை நாம் அறியாபுரத்தில் மறைமுகமாக நமக்கு வைத்திருக்கிறார். டெய்லி பள்ளிக்கு நடந்து வரக்கூடிய இந்த நடை பழக்கம் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நன்மையை தரும். அதுக்குத்தான் நம்ம செய்யணும். அத்தோடு சேர்த்து இந்த உலகத்திலும் மனித வாழ்வில் நிம்மதி தருகிற, மனித வாழ்வில் மன நிறைவை தருகிற ஹார்மோனை சுரக்க செய்யக்கூடிய அம்சத்தை அல்லாஹ் அதில் பொதிந்து வைத்திருக்கிறார். அதுக்குன்னு பள்ளிக்கு வாகனத்திலே வரக்கூடாதா அப்படின்னு இல்லை. ரொம்ப தூரமா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு, அவசரமா போக வேண்டும், வாகனம் பயன்படுத்துறது தப்பு இல்லை.
இருந்தாலும் நேரம் இருக்கு, அவசரம் ஒண்ணு இல்லை, கொஞ்சம் பக்கத்துலதான் இருக்கு, நடந்தே வந்துடலாம்னு இருந்தாலும் கூட இன்னைக்கு என்ன செய்யறோம்? பலர் எப்படி இருக்கிறோம்? எட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இங்க நடந்து வர ஒரு பத்தரையில இருந்தாலும் வண்டி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம். இது நமக்கு இலகுவாக ரொம்ப ஈஸியா தெரியலாம். அதனுடைய வெளிப்படை செயல்பாடுக்கு அப்படி தெரிஞ்சாலும் நம்முடைய உடலுக்குள்ளாக பல பாதிப்புகளை இது ஏற்படுத்த போறோம். அப்ப தினந்தோறும் நடைபயிற்சி மெனக்கெட்டு சிரமப்பட்டும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. பள்ளிக்கு தினந்தோறும் தொழுகைக்கு நடந்து வந்தால் இரண்டு நன்மை, மறுமையிலே நன்மை, இந்த உலகத்தில் நம்முடைய உடலுக்கான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப இந்த வழிமுறையை மார்க்கம் சொல்லி இந்த இந்த நெறிமுறையை நாம் கடைபிடிப்பதின் மூலம் மன நிறைவை தரக்கூடிய இந்த என்டோர்பின் நம்முடைய உடலில் சீராக சுரப்பதற்கான வழிவகைகளை நாம் செய்ய முடியும். அடுத்ததாக டோபமைன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன். இந்த ஹார்மோன் என்ன செய்யும் தெரியுமா? மனிதனுக்குள்ளாக ஒரு சாதித்த உணர்வை ஏற்படுத்தும், ஒரு உற்சாக உணர்வை ஏற்படுத்தும். ஒரு சாதித்த உணர்வும் ஒரு உற்சாக உணர்வும் மனிதனுடைய மனங்களில் ஏற்படுவதற்கு காரணமாக இந்த டோபமைன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் இருக்கிறது என்று சொல்றாங்க. இந்த ஹார்மோன் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை அடைவதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்யும் பொழுது, அந்த முயற்சிகளை சரியாக நாம் செய்து முடிக்கும் பொழுது அந்த இந்த ஹார்மோன் மனித உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும். ஒரு இலக்கு ஒண்ணு இருக்கணும், அந்த இலக்கை நாம் சரியா செஞ்சு முடிக்கணும். அதை செய்து முடிக்கும் போது இந்த ஹார்மோன் சரியா சீரா சுரக்கும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஹார்மோன் நாம் செய்யக்கூடிய இலக்குகள், அதை நோக்கிய முடிவுகள், முயற்சிகள் எல்லாம் பல்வேறு நிலைகள்ல இந்த ஹார்மோன் சுரக்கும். உதாரணத்துக்கு ஒரு செல்போன் பார்க்கிறாரு, இதை பார்க்கணுங்கிற நோக்கத்தோடு போறாரு, அதை பார்க்கணுங்கிற நோக்கத்தோடு போய் பார்க்கிறாரு. அந்த நிகழ்ச்சி, ஏதோ ஒரு காட்சி, ஏதோ ஒரு செய்தி, சமூக வலைதளத்தை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தோட போனார்ல, அதை பார்த்தாலும் கூட இந்த டோபமைன் சுரக்கும். ஒரு கிரிக்கெட் வீரன் சிக்ஸ் அடிக்கணும்னு எதிர்பார்த்து போறான் ஒரு இளைஞன், அடிச்சோன்னு குதிக்கிறான், அடிச்சாண்டா என் ஆளு சிக்ஸ்ங்கிறான், ஜெயிச்சிட்டாப்பா என் மேட்ச், என் வின்னர், என் டீம் தான் ஜெயிச்சிருச்சு வின்னுங்கிறான். ஏன்? அவன் எண்ணம் அந்த டீம் ஜெயிக்கும், அவன் எண்ணம் அவன் சிக்ஸ் அடிக்கணும். அது நடந்தா இந்த ஹார்மோன் சுரக்கும், சுரந்தா உற்சாகம் பெருகும். இந்த நிலையை மனிதனுடைய உடலில் அல்லாஹ் இயல்பாகவே அமைத்திருக்கிறார். அப்ப இந்த டோபமைன் நம்ம வெறுமனே பார்க்கறதுனால கூட நமக்கு கிடைக்கும். வெறுமனே பார்ப்பதினால் கூட நமக்கு இந்த ஹார்மோன் டோபமைன் சுரக்கும். ஆனா என்ன சிக்கல்னா, வெறுமனை பார்த்து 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 இந்த ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக சுரக்க ஆரம்பித்தால் அதுவே மிகப்பெரிய மன நோய்க்கு, மன அழுத்தத்திற்கு மனதனை கொண்டு போய் தள்ளும் என்று எச்சரிக்கிறான். அப்ப இந்த ஹார்மோன் அதிகமாகவும் சுரந்துடக்கூடாது, குறைவாகவும் சுரந்துடக்கூடாது, சீரா முறையா சுரக்கணும். அதுவும் ஒரு காட்சியை பார்த்து மற்றவங்க செய்யறதை பார்த்து அதை கண்டு ரசிச்சு இந்த ஹார்மோன் சுரந்து கொண்டே இருக்கும்னா மனசுல அந்த நேரத்திற்கு உற்சாகம் இருக்கும். ஆனால் நீண்ட நாள் வாழ்க்கையில் மன வெறுமைகள் இருக்கும், அங்கே ஒரு உற்சாகமற்ற நிலை ஏற்படும். அப்ப என்ன செய்யணும்? ரியல் செயல்பாடுகள்ல வரணும். பிராக்டிக்கலா நாம உண்மையான செயல்பாடுகளில், நம்முடைய செயல்பாடுகளின் மூலம் அந்த இலக்குகளை நிர்ணயித்து அதை செய்து முடிக்கின்ற பொழுது அந்த நிலையை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு பல்வேறு வழிகளை சொல்லித் தர்றாங்க. இஸ்லாம் எதையெல்லாம் நமக்கு இலக்காக நிர்ணயித்து அந்த இலக்கை அடைவதின் மூலம் நமக்கு நன்மைகளை சொல்லித் தருகிறதோ அந்த இலக்குகளை அடையக்கூடிய வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க ஆரம்பித்தால் அப்போது இந்த டோபமைன் நம்மை அறியாமல் நம் உடலுக்குள்ளாக சுரந்து கொண்டே இருக்கும், சீராக முறையாக இயங்கிக் கொண்டே இருக்கும். என்ன அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்னார், ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். யார் இதை ஒவ்வொரு நாளும் நூறு தடவை ஓதுவாரோ அவருடைய நூறு பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படுகிறது, நூறு நன்மைகள் அவருக்கு உயர்த்தப்படுகிறது, அவர் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை பெற்றுக் கொள்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்னார். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சின்ன துவா. இதை யார் ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்வாரோ அவருடைய பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்னார். மன் சல்ல ஃபி யௌமின் சிந்தை அஷரத் ரக்அத்தன், யார் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத்துகள் உபரியாக தொழுது வருவாரோ புனிய லஹு பைத்துன் ஃபீ ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தின் ஒரு மாளிகை கட்டித்தரப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னார். பன்னெண்டு ரக்காத் தொழுதா சொர்க்கத்துல மாளிகை, சொர்க்கத்தில் நமக்கு மறுமை நன்மை. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சொன்னா நம்முடைய கடல் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படும் நூறு தடவை சொல்லும் போது. இப்படி இஸ்லாத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு ஒரு இலக்கு நிர்ணயித்து இதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்தால் இதை அடைய முடியும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறதோ அந்த விஷயத்தை நாம் கவனம் எடுத்து நம்முடைய வாழ்வில் அதை சரியாக தினந்தோறும் செய்யக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் இருந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நமக்கு நன்மை கிடைப்பதோடு இந்த உலகத்திலும் அதற்கான பலனை அல்லாஹ் மறைமுகமாக வைத்திருக்கிற அந்த நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும். இப்ப இப்படி இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்களை அதை சர்வ சாதாரண ஆமா இதை முதல்ல சொல்றதா பண்ற தொழுகிறதா என்ற ஒரு அசட்டு இல்லாமல் இதில் கவனம் எடுத்து நாம் செய்யக்கூடிய இந்த வழிமுறை, இந்த மார்க்க நெறிமுறை நம்முடைய மனதிற்கான மன நிறைவை ஏற்படுத்தக்கூடிய அம்சமாக இருக்கும். அடுத்ததாக செரட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன். இந்த ஹார்மோன் எப்ப சுரக்கும் தெரியுமா? பிறருக்கு நாம் உதவி செய்யும் பொழுது, பிற சமூக காரியங்களுக்கு நாம் தர்மம் செய்யும் பொழுது இந்த ஹார்மோன் சுரக்கும். இந்த ஹார்மோனுடைய உணர்வை அது வார்த்தையில சொல்ல முடியாது. ஒரு விதமான உற்சாக மனநிலையை இந்த ஹார்மோன் மனிதனுக்கு ஏற்படுத்தும். இந்த ஹார்மோன் மனித உடலில் சீரா இருக்கணும்னா அதற்கான உதவி செய்யக்கூடிய பழக்கம் நம்ம இடத்துல இருக்கும். மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி மற்றவங்களுக்கு செய்யற உதவி அல்ல, நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய உதவி. இந்த உதவி செய்யக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் வரும் பொழுது நமக்குண்டான நம்ம நம்முடைய உடலுக்குண்டான நன்மை, மன நிறைவுக்குண்டான நன்மையை நாம் உலகத்தில் அடைய முடியும். அப்படி அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். சரி, இதை எப்படி அடைய முடியும்? கேட்டுட்டாங்க, போனா போது கொடுப்போம், வந்துட்டாங்க தந்தா தருவோம் கொடுப்போம் என்று வேண்டா வெறுப்பாக விருப்பம் இல்லாமல் போனோம் போகுதுன்னு இப்படி கொடுக்கறதுல இந்த ஹார்மோன் வராது. நோக்கத்தை உணர்ந்து, அதனால் ஏற்படும் பலனை உணர்ந்து, அதனால் ஏற்படும் விளைவை உணர்ந்து மன முகந்து கொடுக்கிறேன்னு கொடுக்கிறோம்ல, அது ஒரு ரூபாயா இருந்தாலும் அதோடைய ரிசல்ட்டே வேற, அதோட ரிசல்ட்டே வேற. நம்மளே கூட நம்மில் பலரும் கூட இதை அனுபவிச்சிருக்கிறோம். போவோம், நாலு பேருக்கு தர்மம் கொடுக்கணும், உணவு வாங்கி கொடுக்கணும்னு நையத்தை வச்சிருப்போம். தேடி போய் யார் எங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்கன்னு தேடி போய் தர்மம் கொடுத்துட்டு வந்திருப்போம். கொடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு விதமான மன உணர்வு, ஒரு சந்தோஷமான ஒரு நிறைவு மனசுக்குள்ள மனதுக்குள்ள ஏற்பட்டிருக்கும். இதை நம்மில் பலர் உணர்ந்திருக்கலாம். அப்ப இந்த மன உணர்வு இருக்குல்ல, இதை ஏற்படுத்தக்கூடியது இந்த செரட்டோனின். இந்த செரட்டோனின் நம்முடைய உடல்ல சரியா இருக்கணும்னா நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அதன் நன்மையை உணர்ந்து அதை மனமுகந்து நாம் கொடுக்கும் பொழுது இந்த நன்மை நம்முடைய உடலுக்குள்ளாக ஏற்படும் என்கின்ற விஷயத்தை சொல்றார். இது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு கட்டங்களில் நமக்கு இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. இன்னல்லாஹ, யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு பேரிச்சம் பல துண்டை தர்மம் செய்தாலும் சரி, ஒரு துண்டை கொடுங்க, மனமுகந்து கொடுங்க, அப்படி கொடுத்தாலும் இன்னல்லாஹ யத்தகப்பலுஹா பியமீனிஹி, அல்லாஹ் அதை தனது வலதுகரத்தால் பெற்றுக் கொள்கிறான். அதை அல்லாஹ் ஒருவர் தன்னுடைய குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று வளர்த்தெடுக்கிறான். ஹத்தா தகூன மிஸ்ல ஜபல், பிறகு அது உஹது மலை அளவிற்கு, ஒரு மலை அளவிற்கு உயரும் அளவிற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த நன்மையை அல்லாஹ் உயர்த்தி விடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னார். கொடுத்தது ஒரு ரூபாயா இருந்தாலும் மனம் முகந்து கொடுத்தார், நன்மை எதிர்பார்த்து கொடுத்தார், அல்லாஹ்விடத்தில் அது மலை அளவுக்கு உயர்ந்து நிற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்களே, அந்த தர்மத்தை குறைவாகவே இருந்தாலும், சொற்பம் என்று நாம் நினைத்தாலும், மனமுகந்து நாம் தினந்தோறும் தர்மம் செய்கிற பழக்கம் இருந்தால், வேண்டாம் வெறுப்பா இல்லை, எரிச்சலோடு இல்லை, வேற வழி இல்லைன்னு இல்லை, உணர்ந்து மனமுகந்து கொடுக்கிற பழக்கம் இருந்தால் அங்கே செரட்டோனின் நம்முடைய உடம்பில் சீராக இருந்து கொண்டே இருக்கும். மன நிறைவு நம்முடைய உள்ளத்தில் நிறைவாக அமைந்து கொண்டே இருக்கும். இதை ஒரு வழிமுறையாக நாம பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இறுதியாக ஆக்சிடோசின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன். இந்த ஹார்மோன் மனித உடங்கள்ல ஒரு நிம்மதி உணர்வை ஏற்படுத்துது, ஒரு இணக்க உணர்வை ஏற்படுத்துது, ஒரு ஒரு அந்நுண்ணியமான ஒரு பாச உணர்வை இந்த ஹார்மோன் ஏற்படுத்துது. இந்த ஹார்மோன் இது சரியா இருக்கணும், இது சீரா இருக்கணும், இது முறையா இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா பிறரிடத்துல அன்பா இருக்கும், பிறரிடத்துல அக்கறையோடு இருக்கணும். பிறர் மீது நாம் அன்பு காட்டக்கூடிய அந்த பழக்கம், பிறர் மீது நாம் நேசம் காட்டக்கூடிய அந்த பழக்கம், அந்த பழக்கம் நமக்கு நமக்கான நிம்மதியை பெற்றுத் தரும் என்று சொல்றாங்க. அதுக்கு என்ன செய்யறது? ஒண்ணும் செய்ய வேணாம், மார்க்கம் சொன்னதை செய்ய போதும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன சொன்னாங்க? லா யுஹிப்பு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒருவர் தனக்கு விரும்புவதையே தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்பாதவரை உங்களில் யாரும் இறை நம்பிக்கை கொண்டவராக முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னாங்க. இப்ப தனக்கு நன்மை நடக்கணும்னா என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நன்மை நடக்கணும், எனக்கு நன்மை நடக்குதுன்னா என் நண்பனுக்கு நன்மை நடக்கணும், எனக்கு தீங்கு நடக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன்னா மத்தவங்களுக்கு அந்த தீங்கு நடக்கக்கூடாது என்று எவன் விரும்புவானோ, எவன் அதை எண்ணம் கொண்டிருப்பானோ அவன்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்று அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னாங்க. அப்ப நாம் பிறருக்கு நன்மை நாடுவது, பிறருக்கு தீமை நாடாமல் இருப்பது, அது இறை நம்பிக்கையின் அம்சமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லித்தராங்கன்னா அது எந்த அளவுக்கு முக்கியம். அப்ப இந்த ஒரு அம்சத்தை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கும் பொழுது மற்றவங்களுக்கு எந்த விதத்திலும் நாம் தீங்கு ஏற்படுத்தாம, அவனை வந்து தாழ்த்தணும், அவனை வந்து மட்டம் தட்டணும், அவனை முடக்கணும், அவனை வந்து அழிக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த எண்ணம் மற்றவங்களை அழிக்காது, நம்மளை நம்மளே நம்ம குழி தோண்டி புதைக்கிற மாதிரி நம்முடைய எண்ணங்களை நம்முடைய மனங்களை அதை அழிக்கும். அப்ப பிறர் மீது நல்லெண்ணம் கொண்டு பிறருக்கு நாம் நாம் நமக்கு எதை நாடுவோமோ அதையே அந்த நன்மையை பிறருக்கு நாடக்கூடிய ஒரு நிலையை நாம் நம்முடைய வாழ்வில் கைகொண்டார். மார்க்கம் எப்படி சொன்னதோ தாய் தந்தையரிடத்தில், மனைவியிடத்தில், பிள்ளையிடத்தில், அண்டை வீட்டாரிடத்தில் எப்படி நடக்கணுங்கிற ஒழுங்குமுறைகளை மார்க்கம் சொன்னதோ அந்த ஒழுங்குமுறைகளை எல்லாம் சோசியலா நம்ம எப்படி நடக்கணும் மார்க்கம் சொன்னிச்சோ அதை சரியா நடத்தும் போது அங்க இந்த ஆக்சிடோசின் சரியாக சுரக்கும். இந்த ஹார்மோன் உடல்ல சுரக்கும் பொழுது மன நிறைவு அங்க நிறைஞ்சிருக்கும். அப்ப மார்க்கம் எதையெல்லாம் நமக்கு மார்க்க நெறிகளாக சொல்லித் தருகிறதோ அதுல நாம சரியான முறையில் நம்ம கடைபிடிக்கும் பொழுது இந்த நன்மைகளை நாம் அடைய முடியும். அதுக்காக வாடா செரட்டோனின் கிடைக்கணும், அதுக்காக தர்மம் செய்வோம். என்டோர்பின் கிடைக்கணும், அதுக்காக பள்ளிக்கு நடந்து வருவோம். டோபமைன் கிடைக்கணும், சுப்ஹானல்லாஹ் வபிஹம்திஹி சொல்லுவோம். ஆக்சிடோசின் கிடைக்கணும், அதுக்காக நாலு பேருக்கு சலாம் சொல்லி சிரிச்சு நன்மையை ஆறுதலா பகிர்ந்துக்குவோம். இப்படி இல்லை, இந்த உலகத்தின் நன்மை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது. மறுமைதான். இதை நாம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் மறுமைக்காக அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து தான் செய்யணும், மாற்று கருத்தே இல்லை. அதுதான் நம்முடைய குறிக்கோளாக இலக்காக இருக்கணும். அப்ப எதுக்கு இதை சொன்னோம்? இதை எதுக்கு சொன்னோம்னா இதுக்காகத்தான் நம்ம செய்யணுங்கிற எண்ணத்துக்கு இல்ல. இதையெல்லாம் செய்யும் பொழுது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த இந்த வழிகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது அல்லாஹ் மறுமையிலும் நமக்கு நன்மை தருவதோடு உலகிலும் நாம் அறியாத விதத்தில் நமக்கான நன்மைகளை இந்த மனித வாழ்க்கையில் நாம் பெற வேண்டிய நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறான் அல்லவா? இதை உணர்ந்து இதுக்கு அல்லாஹ் தருவான் என்றால் இது போன்று இஸ்லாம் சொன்ன எந்த நெறிகளாக இருந்தாலும் சரி, மார்க்கம் வழிகாட்டிய எந்த வழிமுறையாக இருந்தாலும் சரி, அதை நாம் மறுமையை இலக்காக கொண்டு அந்த நன்மையை பெற வேண்டும் என்று நாம் செய்யக்கூடிய அந்த முயற்சி மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கூலியை தருவதோடு நாம் அறியாபுரத்தில் நமக்கு இந்த உலகத்திலும் நம்முடைய இந்த உலக வாழ்விலும் அல்லாஹ் மறைமுக நன்மைகளை தந்து கொண்டே இருப்பான். அப்படியான இயற்கை தன்மையில் அமைந்திருக்கிற மார்க்க சட்ட திட்டங்களை புறக்கணிக்காமல், அலட்சியப்படுத்தாமல், உதறி தள்ளாமல், வேண்டா வெறுப்பாக அதை கடந்து தள்ளாமல், எதிலும் ஒரு நன்மை உண்டு என்று மார்க்கம் சொன்னால் அது மறுமை நன்மை மாத்திரமல்ல, நாம் அறியாபுரத்தில் இவ்வுலகிலும் அல்லாஹ் நன்மை வைத்திருப்பான். அப்படியான ஒரு மார்க்கத்தை, மார்க்க நெறிமுறையைத்தான் நாம் நம்முடைய வாழ்வில் பெற்றிருக்கிறோம். அத்தகைய பொக்கிஷத்தை, அந்த பொக்கிஷத்தினுடைய வழிமுறைகளை நம்முடைய வாழ்வில் எல்லா கட்டங்களிலும் கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.